அன்பிற்குரிய தோழர்களே, இன்னைக்கு ஜூலை ஒன்பது அகில இந்திய வேலை நிறுத்த போராட்டத்தை மத்திய தொழிற்சங்கங்கள் அறிவிச்சிருந்தாங்க. அதுல நம்ம இணைஞ்சிருக்கக்கூடிய ஏஐசிசிடியும் ஒண்ணு. இந்தியா முழுக்க கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் இன்றைக்கு மறியல் போராட்டம், வேலை நிறுத்த போராட்டம், கைது நடவடிக்கை உள்ளாயிருக்காங்க. அப்படின்னா வருஷம் முழுக்க முதலாளிக்கு வேலை செஞ்சு கொடுத்து, அரசாங்கங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்து எந்த பயனும் அனுபவிக்காம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சட்டப்படியான உரிமைகள்லாம் எடுத்து புழிஞ்சு நம்மளை நசுக்கிறவங்களுக்கு இன்னைக்கு பதில் சொல்ற நாளா ஜூலை ஒன்பது நாள் அமைஞ்சிருக்கு. இந்தியா முழுக்க இன்னைக்கு போராட்டம் நடந்திருக்கு. நம்ம சக்தி, தொழிலாளர் சக்தி, உழைக்கிற சக்தி இன்னைக்கு ஒரு நாள் நிமிர்ந்து நெஞ்ச நிமிர்த்தி இன்னைக்கு நின்று இருக்கு. அதுல சென்னை மாநகராட்சியில மண்டலம் அஞ்சு ஆறு ஏழு நமது தூய்மை பணியாளர்கள், பெண் தொழிலாளர்கள் இந்தியாவினுடைய பக்கத்துல நாமும் இணைஞ்சு ஆயிரக்கணக்கான பங்கெடுத்துன்றது இந்த நாள்ல நம்ம உறுதி செஞ்சிருக்கோம். தோழர்களே, இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் நாற்பத்தி நாலு சட்டங்கள் நாலு சட்டங்களா சுருக்குறான் சுருக்குறாங்க. என்னன்னா ஏற்கனவே இருக்கிற சட்டத்தையே அமலுக்கு கொண்டு வரதில்லை. நம்மளை எல்லாரையும் ரெண்டு வருஷத்துல நானூத்தி ஐம்பது நாள் வேலை செஞ்சிருந்தா பணி நிரந்தரப்படுத்தணும்னு சொல்லி Tamil Nadu Industrial Establishment Conferment of Permanent Status Act nineteen eighty one சட்டம் சொல்லுது. நம்ம இருக்கிற தொழிலாளிகள் ரெண்டு வருஷம் வேலை பார்த்துட்டீங்களா? தொடர்ந்து ரெண்டு வருஷத்துல நானூத்தி ஐம்பது நாள் வேலை செஞ்சுட்டீங்களா? ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நமக்கெல்லாம் லீவ் இருக்கா? நீ ஒரு வருஷத்துக்கு இருநூத்தி நாற்பது நாள் வேலை, ரெண்டு வருஷத்துக்கு நானூத்தி ஐம்பது நாள் வேலை பார்த்தாலே நம்மளை பணி நிரந்தரப்படுத்தணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கத்துடைய சட்டம் சொல்லுது. ஆனா அந்த சட்டம் இன்னை வரைக்கும் அமலுக்கு கொண்டு வரல. குறைந்தபட்ச சம்பள சட்டம் இருக்கு. குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி நமக்கு இப்ப கொடுக்க வேண்டிய சம்பளம் எழுநூத்தி அறுபத்தோரு ரூபாய். ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் இந்த சம்பளத்தை நம்ம வாங்கணும். எழுநூத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய். அதுக்கப்புறம் எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய். தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மட்டுமே குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி நிர்ணயம் பண்ணாங்க. நாற்பது வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி நிர்ணயம் பண்றான். அப்படியே நாற்பது வருஷத்தை விலைவாசி ஏறலையா? விலைவாசி ஏறலையா? இறங்கிருக்கா?
ஆனா அந்த சம்பளம் கூட கொடுக்கல. நமக்கு கலெக்டர் ரேட் ஆஃப் வேஜஸ் பத்து ரூபாய், அஞ்சு ரூபாய் மாசம் மாசம் உயர்த்தினாங்க. இப்ப நம்ம கொடுக்க வேண்டிய சம்பளம் எழுநூத்தி அறுபத்தோரு ரூபாய். இப்ப நம்ம ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்கோம். அதுல என்ன சொல்லியிருக்கோம்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கக்கூடிய பாக்கியை எடுத்து ஒப்படைன்னு சொல்லி இப்ப நம்ம சங்கத்துல இருந்து கடிதம் கொடுத்துருக்கோம். அவங்க சைட்ல எப்படியாவது நம்மள தனியார் மயப்படுத்தின்னு நினைக்கிறாங்க. தோழர், நான் பேசுறது காது கேட்கலையா? கேக்குதா? வேற எதுனா இருக்குதா? நான் பேசுறது காது கேக்குதா? உங்களுக்கு தானே காலையில இருந்து இப்ப வரைக்கும் இருக்கும். நான் இப்ப வரைக்கும் மதிய சாப்பாடு கூட எடுத்துக்கல, உட்கார்ந்து உங்களோட சேர்ந்திருக்கோம். ஒன்னும் சோர்வு டயர்டு இல்லையே உங்களுக்கு? ஒன்னும் வேற எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லைல்ல? எல்லாம் நான் பேசுறது நீங்க பேச கேக்குதா? சரி, ஒழுங்குபடுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப அஞ்சு ஆறு மண்டல தனியார் மையம் போறதுக்கு பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீர்மானம் போட்டாங்க. இப்போ வேலைக்கு எடுக்கிறதுக்கும் மண்டபம் புக் பண்ணி எடுக்கிறதுக்கும் ரெடியா இருக்காங்க. நம்ம வாங்கியிருக்கிற சம்பளம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிருக்காங்க. பெரும்பகுதி இருக்கிறவங்கள வீட்டுக்கு அனுப்பணும்னு முடிவு பண்ணிருக்காங்க. நம்ம சைட்ல இருந்து வேலைக்கு இப்ப ஃப்ரண்ட்ல வந்து ஆள் எடுக்கிறேன்னு சொல்ல போறாங்க. முதல்ல நம்ம வேலைய, சென்னை மாநகராட்சி வேலைய நம்ம கிட்ட இருந்து எடுக்கிறதுக்கு அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கு? வெகு விரைவில் கான்ட்ராக்ட் மயப்படுத்தணும் முயற்சி எடுக்கிறான். நம்ம முறியடிக்கணும்னு முயற்சி எடுக்கிறோம். ஜூலை ஒண்ணு சென்னை மாநகராட்சி முற்றுகை போராட்டம் நடத்தணும். அடுத்து கலெக்டர் ஆபீஸ்ல குடியேறும் போராட்டம் நடத்தணும். இன்னைக்கு ஒன்பதாம் தேதி ஸ்ட்ரைக் நடத்தணும். நம்ம ஸ்ட்ரைக்ல இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய எண்ணிக்கை ரெண்டாயிரத்துக்கு இருநூறுக்கு மேற்பட்டோர். சென்னை மாநகராட்சியில இன்னைக்கு அகில இந்திய வேலை நிறுத்த போராட்டம் இன்னைக்கு எட்டாயிரம் பேர் எண்ணிக்கையில தொழிலாளி இருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூறு தொழிலாளி நான் வேலை பார்க்க மாட்டேன்டான்னு சொல்லி இன்னைக்கு ஸ்ட்ரைக் நடத்திருக்குன்னா அது எல்டியூசி ஏஐசிசி உடைய போராட்டம். நான் உன்னை உறுதியா சொல்வேன், எந்த சங்கத்தையும் குறை சொல்லணும் நமக்கு அவசியம் இல்லை, எந்த சங்கமும் மேல கீழே இல்லை. ஆனா ஒண்ணு சொல்ல முடியும், சென்னை மாநகராட்சியில ஒரு சங்கம் சொல்லி ஆயிரக்கணக்கான தொழிலாளி நிக்கிறாங்கன்னு சொன்னா அது எல்டியூசி சொன்னதாகவும் ஏஐசிசி சொன்னதாகவும் இருக்கும். சங்கம் நடத்துவதற்கு, தொழிலாளர்களை அணி திரட்டுவதற்கு, ஒன்றிணைப்பதற்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய சங்கம் நம்ம அல்ல. சென்னை மாநகராட்சி முடிவெடுத்தாலும் தமிழ்நாடு முதல்வர் முடிவெடுத்தாலும் அதை முறியடிச்சு தனியார் மயத்துக்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் சொல்லக்கூடிய சங்கம் நம்ம சங்கம். தோழர்களே, விஜய் கட்சியிலேருந்து வந்து நூறு பேருக்கு மேல கைதானாங்க. இன்னைக்கு அதிமுக இருந்து வந்து நமக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க, எடப்பாடி அறிவிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் தேர்தல் நோக்கி கவனம் இருக்கு, சரியா? தேர்தல் நோக்கி கவனம் இருக்கு. சில சங்கங்களை எடுபிடி சங்கங்களா தயார் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் போனா வேலை கிடைக்கும், நீ கையெழுத்து போட்டுரு. ஏழாவது மண்டலத்துல ஐம்பது சதவீத தொழிலாளர்கள் கான்ட்ராக்ட் போறோம்னு கையெழுத்து போட்டு போன பிறகுதான் சென்னையில பதினஞ்சு மண்டலம் பதினோரு மண்டலம் தனியாருக்கு போன பிறகுதான் எல்டிசி உழைப்புரிமைக்கு உள்ள வந்து கோர்ட்ல ஸ்டே வாங்கி தொடர்ந்து போராட்டம் நடத்தின பிறகுதான் முன்னூத்தி தொண்ணூத்தி ரூபாய் சம்பளம் அறுநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் மாறுச்சு. வேற எதனாலையும் மாறல. இப்ப கோர்ட்ல நம்ம தீர்ப்பு வாங்கியிருக்கோம். அஞ்சு ஆறு மண்டலம் லேபர் கோர்ட்டுக்கு நாங்க தொழிலாளியா இல்லையா, எங்களை பர்மனன்ட் பண்ணணுமா இல்லையான்னு வாங்கியிருக்கோம். ஒரு பக்கம் நம்ம கோர்ட்டுக்கு போகணும்னு சொன்னா இன்னொரு பக்கம் வெளியே போகணும்னு சொல்றோம். ரெண்டு நாளுக்கு முன்னாடி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பெரிய ஸ்பீச் பேப்பர்லாம் வந்திருக்கு. கழிப்பறை சுகாதாரம் பத்தி பேசியிருக்காரு. கழிப்பறை எப்படி சுத்தமா வச்சுக்கணும், கழிப்பறை போயிட்டு வர்றதுனால என்ன நல்லதெல்லாம் இருக்கு, சென்னை மாநகராட்சி முழுக்க எப்படி கழிப்பறை இருக்கணும், இதை பத்தி எல்லாம் பேசியிருக்காரு. அப்ப பேசும்போது என்ன சொன்னார்னா, தூய்மை பணியாளர் தான் சென்னையினுடைய தாய். முதல்ல தாய், அம்மா, குழந்தை பெத்துக்கினாலும் பெண் பெண் தான், கல்யாணம் ஆகலனாலும் பெண் பெண் தான், கணவன் வேணா சொன்னாலும் பெண் பெண் தான். பெண்ணுக்கு மரியாதை இருக்கணும், அது வேற, அது வேற. அவர் இப்படி சொன்னார். ஒரு சென்னை மாநகராட்சி பில்டிங்ல நின்று துணை முதல்வர் பேசுறாரு. அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது மண்டலத்துல எத்தனை மண்டலத்துல பெண்களுக்கு வார்டுக்குள்ள கழிப்பறை ஓய்வறை வசதி இருக்குன்றது உங்க கண்ணுக்கு தெரியுமா இல்லையா? நான் உறுதியா சொல்றேன், அஞ்சு ஆறு மண்டலங்கள பெருமளவு கிடையவே கிடையாது. கழிப்பறை பத்தி கிளாஸ் எடுக்க வந்து சென்னை மாநகராட்சியில பேசுறீங்களே, ஏன் எங்க தூய்மை பணியாளர் பெண்கள்லாம் உங்களை கண்ணுக்கு பார்த்தா கழிப்பறை வசதி வேணும்னு உங்களுக்கு தோணவே இல்லையா? ரோடு, பப்ளிக் டாய்லெட்டு, கடையில கிடைக்கிற இடம், ஓரமா எங்கேயா கிடைக்குமா இடம்? ஒரு ஓய்வறை கழிப்பறை கொடுக்கறது கூட வக்கு இல்லாத நீங்க சுகாதார கழிப்பறை பத்தி பேசுறீங்கன்னா உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு துணை முதல்வர்? தொடரல மூணாவது கட்ட போராட்டம் நடத்திட்டோம். நாலாவது கட்டம் இதே மாதிரி போகாது. போலீஸ்காரங்களும் கவர்மெண்ட்டும் புத்திசாலிங்க தான். நம்மள மூணு நாளா ரெண்டு நாளா கைதே பண்ணல. இன்னைக்கு கைது பண்ணாங்க. கைது பண்ணி எப்படி வச்சிருக்காங்க? மண்டபம் வசதி இல்லாம நிறைய பேர் இடம் கூடாம வெளியே போனோம். பாத்ரூமை இந்த ஓன சம்பந்தப்பட்டவங்க போய் பூட்டிட்டாரு.
சண்டை போட்டு வெளியே பன்னெண்டு மணிக்கு மேல இங்க இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன நினைச்சாங்கன்னா, அவங்க வெளியே பன்னெண்டு மணிக்கு விட்டா தானா போயிடுவாங்க, கேட்டை திறந்து விட்டா தானா போயிடுவாங்க, சங்க சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க, எந்த தொழிலாளி நிக்க மாட்டாங்க, ஒரு மணிக்கு மேல வீட்டுக்கு போகணும், சமையல் செய்யணும், அடுத்தடுத்த வேலை இருக்கும், யாரும் நிக்க மாட்டாங்க. அதனால பன்னெண்டு மணியோட கேட்டை திறந்து விட்டு ஏற கட்டிடலாம்னு நினைச்சாங்க. நீ ஏற கட்டிடலாம்னு நினைச்சு வெளியே அனுப்புறதுக்கு இவங்க வேற மாதிரி கூட்டம் இல்ல, இது ஏஐடியூசியினுடைய என்ன கூட்டம் அரங்கம் நிரம்பி நிக்குது இல்ல, போயிடுச்சா? சாப்பாடு லேட்டாச்சு, நிறைய பேர் முண்டி அடிச்சாங்க, எவ்வளவு சிக்கல் வந்தது, என்னவோ சாப்பாடு போலீஸ் தரப்புலையும் விட்டாங்க. எல்லாத்தையும் தாண்டி எங்க கூட்டம் போச்சா இங்க உட்கார்ந்து கூட்டத்தை கவனிக்கடா. நம்ம படை செம்படை, நம்ம மார்க்ஸ் ஒரு ஆயுதத்தையும் அம்பேத்கர் ஒரு ஆயுதத்தையும் வச்சு களத்துல நிக்கணும்னு நினைக்கிறோம். இந்தியால சாதிய வேறுபாடு இருக்கு. எல்லா நாட்டுக்கும் ஒரே விஷயத்தை ஒரே விஷயத்தை புகுத்த முடியாது. சாதியில நிக்கலன்னு சொல்றான். ஆண்டு ஆண்டு காலமா தூய்மை பணியில வேலை செய்யறவங்க இங்க முன்னாடி கழிப்பறை கழிவுகளை எடுப்பதற்கு, மலத்தை எடுப்பதற்கு இங்க சென்னையில இருந்து வரமாட்டாங்கன்னு சொல்லி ஆந்திரால இருந்து கூட்டிட்டு வந்து எடுக்க வச்சான். அதுக்கப்புறம் அவங்களே அந்த வேலையை தொடர்ந்தாங்க. சென்னையில இருக்கவங்க வேலைக்குள்ள வந்தாங்க. இன்னைக்கு அருந்ததினா ஆதி திராவிட அனைத்து சாதி பேழை ஏழை பெண்கள் எல்லாரும் இருக்காங்க. வேற வேற சாதியில இருக்காங்க. பெண்கள் வீட்டை விட்டு கால் எடுத்து வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஒரு ஆண் பத்து தடை தாண்டணும்னா பெண் நூறு தடையை தாண்டி தான் வெளியே வர முடியும், சம்பாதிக்க முடியும், நிற்க முடியும், சொந்த காலில் நிற்க முடியும். பெண்கள் வெளியே வர்றது சும்மா இல்லை, பெண்கள் பொருளாதாரம் முன்னேறது சும்மா இல்லை. ஆனா இந்த அரசு, இந்த சென்னை மாநகராட்சி தீண்டாமையை கடைபிடிக்குது, நவீன தீண்டாமை. நீ என்ன கார்பரேஷனுக்குள்ள கால் எடுத்து வைக்கிறதுக்கு? உனக்கு பணி நிரந்தரம் வேணுமா? நீ ராம்கி கிட்ட ஸ்பெயின் கம்பெனி, ஆந்திரா கம்பெனி கிட்ட அடிமையாரு. நீ அர்பேசன் சுமித்த ஸ்பெயின் கம்பெனி கிட்ட அடிமையாரு. நீ கன்ஃபார்ம் ஆயிட்ட நாளைக்கு பென்ஷன் கேட்ப, சம்பளம் வேறு கேட்ப, மத்த சலுகை கேட்ப, உன் பிள்ளைக்கும் வாரிசு வேலை வேணும்னு கேட்ப. உன்னை வெளியிலே வச்சு வெளியே துரத்திட்டோம்னா, நீ கான்ட்ராக்ட் தொழிலாளி கை காமிச்சோன்னா நீ என்ன கேட்க முடியும்? அப்ப இவர்களுக்கு சாதி ரீதியா நம்ம கீழே வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அம்பேத்கர் பெரியார் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று சொல்கிறார்களே, சமூக சமூக சமத்துவ அரசு, சமூக நீதி அரசு என்று சொல்கிறார்களே, எங்கள் உழைக்கும் மக்கள், சென்னையினுடைய பூர்வக்குடி மக்கள், வட சென்னை மக்கள், உழைத்து வாழக்கூடிய மக்கள், எங்களுக்கு இங்கே சமூக நீதி சமத்துவம் இருக்கிறது. யார் கேட்கறது? தோழர்களே, தொழிற்சங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது. நம்மளை நவீன தீண்டாமையில வச்சது ஒருபோதும் அனுமதிக்காது. சவால் விடுறோம் நம்ம தமிழ்நாட்டு அரசு சென்னை மாநகராட்சிக்கு. நீ முடிஞ்சா, உங்களால முடிஞ்சா போலீஸ் நம்ம பேசுறத ஃபுல்லா கேட்பாங்க. நீ கல்யாண மண்டபத்துல இன்டர்வியூ வச்சு ஆளை எடுத்து நீ பாரு, உனக்கு நாங்க யாருன்றதை நாங்க அடுத்த நாளே காட்டுறோம். அடுத்த நாளே நாங்க காட்டுறோம். உங்களை விட்டு வைக்க மாட்டோம். நாங்க பத்தி வைக்கிற தீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் எலெக்ஷனோட சேர்ந்து எரியிற வரைக்கும் நாங்க விட மாட்டோம். பாத்துக்கலாம் தோழர்களே, உங்கள் மீது அளவு கடந்த நம்பிக்கை இருக்கு சங்கத்துக்கு. இப்ப நம்ம ஏஐசிசி சங்கத்திலையும் இணைஞ்சிருக்கோம். அகில இந்திய அளவுல நமக்கு நல்ல தொடர்புகள் இருக்கு. இதை ஒருபோதும் விட்டுட்டு விலக மாட்டோம். அவங்க கூட்டம் நடத்தட்டும், நம்ம கூட்டத்தை நம்ம நடத்துவோம். இன்னைக்கு மூணு மண்டலத்திலையும் அம்பத்தூர் ஃபுல் சக்சஸ், ஏழாவது ஆறாவது மண்டலம் எண்பது பர்சன்ட் சக்சஸ், அஞ்சாவது மண்டலம் நாற்பத்தஞ்சு சதவீத சக்சஸ். ஒன்றும் சின்ன எண்ணிக்கை இல்லை. கவுன்சிலர் மிரட்டுவாங்க, எம்எல்ஏக்கள் ராஜ்யம், சிஐ ராஜ்யம், ஏ ஸ்கொயர் ராஜ்யம், சேர்மன் ராஜ்யம், எல்லாத்தையும் தாண்டி முதலமைச்சருடைய எம்எல்ஏ தொகுதி கொளத்தூர், மேயர் தொகுதி, துணை மேயர் இடம் வார்டு, அதெல்லாம் தாண்டி வட சென்னையினுடைய அமைச்சர் சேகர் பாபு வீடு, எல்லா இடத்தையும் தாண்டி ஆறு நம்ம கோட்டைன்றதை நம்ம நிரூபிச்சிருக்கோம். நீங்க யாரா வேணா இருங்க, எங்க கோட்டை ஆறாவது மண்டலம் நிரூபிச்சிருக்கோம். நம்பிக்கையோட இருங்க தோழர்களே. விரைவில் பெரிய போராட்டம் நடக்கும். அவங்க நம்மள மூணு நாள் தொட வேணாம்னு நினைக்கிறாங்கன்னா எலெக்ஷனுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு நினைக்கிறாங்க, வேற எதுவும் இல்லை. நம்ம மேல அக்கறையோ அன்போ கரிசனமோ இல்ல. இவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சு போன மாதிரி கண்ணப்பர் திடல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்தா என்ன ஆகும்னு. ஹரி பிரசாந்த் கூட ரெடியா இருப்பான்னு நினைக்கிறேன். பிரசாந்த்லாம் ரெடியா இருக்கீங்களா? நம்ம தலைவர்லாம் ரெடியா இருக்கீங்களா? கண்ணப்பர் திடலை விட பல மடங்கு உயர்ந்த விதத்துல நாம் தொடர் போராட்டம் நடத்துவதற்கும் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன் தோழர்களே. தலைவர்கள்லாம் பேசுனாங்க, அப்படி இப்படி சலசலப்பு, நான் பேசும்போது சலசலப்பு, திருப்பி ஒழுங்குபடுத்திக்கிட்டோம். நான் காலையில நீங்க எழுந்து நாலு மணிக்கு எழுந்து வந்து வேலையில இருந்து திருப்பி அந்த இடத்துல நீங்க வந்திருக்கீங்க, வேற ஸ்பாட்டுக்கு போய் நேற்று வேலை பார்த்துட்டு போயிருப்பீங்க. இப்பயும் நிறைய இடங்களுக்கு நீங்க போய் சேரணும். நம்ம எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருந்தாலும் சென்னையினுடைய மூலை முடுக்குகள்லாம் நீங்க போய் சேரணும். அதெல்லாம் தாண்டி நம்ம சங்கத்துக்கு, நம்ம சங்க போராட்டத்துக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு ஒத்துழைப்பு தந்து சென்னையில நம்ம ஒரு சக்தியை நிரூபிக்க வைத்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.